வர 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசை வரப்போகுதுங்க. அதுக்கான படையல் சாப்பாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் உளுந்து வடைக்காக ஒரு டம்ளர் உளுந்து ஊற வச்சுருக்கேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு எடுத்துருக்கிற ஒரு டம்ளரு, அது கூட்டுக்கும் பாயாசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் பருப்பும் கொஞ்சம் சாம்பாருக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பாசி பருப்புக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம் கொஞ்சம் நேரங்க. இப்போ இந்த துவரம் பருப்பை நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு வேக வச்சிடலாங்க. இப்போ பருப்பை கழுவி நம்ம இப்போ குக்கரில் போட்டாச்சுங்க. இது ஒரு 3 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம்.
ஏமா இன்னைக்கு poriyal இந்த கூட்டெல்லாம் என்னென்ன செய்ய போறோமா?
அவரைக்காய் பொரியலுங்க, வெள்ளை பூசணிக்காய் போட்டு mor kulambu, புடலங்காய் kootu செய்ய போகிறேன், vazhakkai varuval,
இன்னைக்கு ஸ்வீட்லாம் ஒன்றும் பண்ணலையா இன்னைக்கு?
ரவா kesari பண்ண போகிறேங்க,
அப்புறம் வேற என்ன எக்ஸ்ட்ரா என்ன பண்ண போற?
வெண்டைக்காய் வச்சு பச்சடி செய்ய போகிறேங்க, vadai, payasam, rasam எல்லாம் வைக்க போகிறேங்க.
ஓகே. ஓ, பைத்தம்பருப்பு payasam. அடுத்தது என்னம்மா செய்ய போற இப்போ?
அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்பவும் போல சாம்பார் இல்லாமல் இன்னைக்கு அரைச்சி ஊற்றின சாம்பார் தான் வைக்க போகிறோம்.
ம்.
அதுக்கான பொருளெல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணலாங்க. இப்போ ரசத்துக்கும் நம்ம சாம்பாருக்கும் புளி ஊற வச்சாச்சுங்க.
ஏம்மா இதுக்கு வந்து பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்தக்கூடாதா இந்த சாப்பாடுக்கு?
ஆமாம், விரத சாப்பாட்டுக்கு வந்து பூண்டு வெங்காயம் நம்ம சேர்த்தாம தான் எல்லாம் செய்ய போகிறோங்க.
ஓகே ஓகே, சரி சரி.
அரைச்சி ஊற்றின சாம்பாருக்கு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து பருப்பு. இதில் வெறும் வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. சட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பொருளெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாங்க. இப்போ முதல்ல கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்திருக்கிறேன். 2 டீஸ்பூன் தனியாக சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ஒரு 7 மிளகா சேர்த்திக்கலாங்க. இது கூடவே அரிசி 2 சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம ஆற போட்டு அரைச்சி எடுத்துடலாங்க. பருப்பு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுத்தது தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு 3 தக்காளி பொடிசா நறுக்கி வச்சிருக்கிறேன், சேர்த்திக்கலாங்க. தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 காய் எடுத்துருக்கேங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் மூணையும் சேர்த்திக்கலாங்க. காயெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். காய் வந்துச்சுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடி 2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தேவைக்களவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம புளித்தண்ணி சேர்த்திக்கலாம். சூனா கட்டி பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டாச்சு. கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாங்க. மிளகா கருவேப்பிலை சேர்த்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கூட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம பாயாசத்துக்கு கூட்டுக்கு வேகப்பட்ட பருப்பு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாங்க. விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம கூட்டுக்கு புடலங்காய் வேக வச்சிடலாங்க.
சின்ன பாத்திரத்தில் புடலங்காயெல்லாம் சேர்த்தியாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், தண்ணி முங்குற அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம கூட்டுக்காக புடலங்காயை வேக வச்சிருக்கிறோங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இப்போ நம்ம புடலங்காய் கூட்டுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகமெல்லாம் அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மூணையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம பருப்பு சேர்த்திக்கலாங்க. வேக வச்ச பருப்பு சேர்த்திக்கலாம்.
இன்னைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து சிறுபருப்பு தான் போட்டிருக்கேன்.
சிறுபருப்பு போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். சிறுபருப்பு நான் பாயாசத்துக்கு எடுத்ததுனால சிறுபருப்பு இது கூடயே போட்டு நான் வேக வச்சுட்டேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்சி வச்சிருக்கிறத கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் கொதி வரட்டுங்க. இப்போ கூட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்குங்க. தேங்காய் எண்ணெய் கூட்டுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு சேர்த்துனா கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு சேர்த்திட்டு கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தேவைக்களவு உப்பு சேர்த்திக்கலாங்க. தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. காய் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக சுண்டிடுச்சுங்க. காய் சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சிடலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாங்க. இப்போ நம்ம வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வாழைக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதெல்லாம் நம்ம நல்லா கலந்து விட்டுலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சுண்டி வந்துருச்சுங்க. காயும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்து நம்ம இறக்கிடலாம். இப்போ வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இது வேற பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. பாயாசத்துக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு, சிறுபருப்பு போட்டு வேக வச்சு வச்சிருக்கேங்க. அதில் ஒரு கப்பு நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. மண்டவல்ல இல்லாதனால நான் சர்க்கரை சேர்த்துறேன். கரும்பு சர்க்கரைங்க சேர்த்திட்டு ஒரு கலந்து விட்டுறலாம். தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நம்ம பாயாசத்துலைங்க தேங்காயும் ஏலக்காயும் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதில் சேர்த்திக்கலாங்க.
இதுதானே பிழிஞ்சு விட்டுருக்கியா? பால் மட்டுமா?
தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேங்க.
ஓ, அப்படியே ஊற்றாம அரைச்சி ஃபில்டர் பண்ணி ஊற்றிருக்கியா?
ஆமாம், ஃபில்டர் பண்ணி ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துனதுக்கு அப்புறம் ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம நெய்யில் முந்திரியும் திராட்சையும் தாளிச்சு கொட்டிடலாங்க. நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு payasam ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரவா kesari பண்ணிடலாம். இப்போ நெய் ஆட் பண்ணியிருக்கிறோம். கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்குங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இந்த நெய்யிலேயே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
வரதுக்குள்ள kesari ரெடி ஆயிடுச்சா தெரியுது.
ஆமாப்பா, டைம் ஆயிடுச்சுல்ல, அதனால நானே ரெடி பண்ணிட்டேன். பாருங்க, இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு ரவை. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன், 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வெந்துட்டு இருக்குங்க. கொஞ்சமாக food கலர் ஆட் பண்ணிக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு சர்க்கரை வந்து அளவாக தான் எடுத்திருக்கேன். வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். மறுபடியும் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். அம்மா kesari ரெடி ஆயிடுச்சுமா. அடுத்து என்ன பண்ண போகிறேன்?
அடுத்தது mor kulambuங்க. mor kulambu உளுந்து vadai போட போகிறேன்.
ஓகே ஓகே, சரி, இதை இறக்கிடலாங்க. இன்னைக்கு படையலுக்கு ரெடி பண்ணியாச்சா இருக்கு சாதமெல்லாம்.
ஆமாங்க, படையலுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
சரி, என்னென்ன பண்ணியிருக்கு இன்னைக்கு?
என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரவா kesari, சுட சுட சோறு, உப்பு பருப்பு, அப்பளம், அவரைக்காய் poriyal, வாழைக்காய் poriyal, வெண்டைக்காய் பச்சடி, உளுந்து vadai, பருப்பு போட்டு payasam, மோர், mor kulambu, முருங்கைக்காய் சாம்பார், rasam, kootu. இப்போ மாகாளி அமாவாசைக்குன்னு பார்த்தீங்கன்னா படையல் போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வச்சு நான் படையல் போட்டுட்டேங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உடுமலை ஃபுட் பாயிண்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.